வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது பொறாமை அப்படிங்கிற அந்த உணர்வை பற்றி. நான் பொறாமைன்னு சொல்லும்போது உங்களுக்கு பொறாமை அப்படிங்கிறது மனசுல இருக்கான்னு கேட்டாலுமே யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் பல நேரங்களில் நம்மை அறியாமல் நம்ம மனசுல அந்த பொறாமை என்பது ஏற்படுவது உண்டு. அதை நம்ம புரிஞ்சிக்காம விட்டுட்டோம்னா அது அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். அதனால என்னென்ன மாதிரி விஷயங்கள்ல நமக்கு பொறாமை வரக்கூடும் அப்படின்னு நான் சிலது இப்போ சொல்றேன், நீங்களும் யோசிச்சு பாருங்க. நமக்கு வாழ்க்கையில அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கா? அந்த மாதிரி யார் மீதாவது சின்ன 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 பொறாமை நமக்கு வருதா? ஏன் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்போ பொறாமை என்பதே ஒரு ஆதங்கம் மாதிரி. அவங்கள்ட்ட ஒன்று இருக்கு, நம்ம கிட்ட இல்லையே, அவங்க எப்படி சாதிச்சாங்க, நம்ம நம்மளால முடியல. அந்த ஆதங்கம் வரும்போது உங்களை பற்றி உங்களுடைய உணர்வு குறைந்து விடும். செல்ஃப் எஸ்டீம்னு சொல்றோம் இல்லையா, சுய மதிப்பீடு, அது குறைந்து போகும்போது உங்களால வந்து நிறைய சாதிக்க முடியாது. உங்க மனசுலேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கூட வரும். அண்ட் பொறாமை என்பது அப்படியே ஒருத்தருடைய மனசோட அந்த mind எனர்ஜியை அப்படியே தின்றுவிடக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் பொறாமை நம்ம மனசுல வந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை அகற்றக்கூடிய ஒரு முயற்சியை நம்ம பண்ண முடியும். அதுக்காக தான் இது. ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. முதல் முக்கியமான விஷயம், யாரோ ஒருத்தருக்கு உங்களை விட கொஞ்சம் அதிகமா பணம் இருக்கு வாழ்க்கையில, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பெட்டரா இருக்காங்கன்னா பல நேரங்கள்ல ஒரு சின்ன பொறாமை மனசுல வரும். அவங்க என்ன நினைச்சாலும் செலவு பண்றாங்க, எது நினைச்சாலும் பிரச்சனை இல்லாம செலவு பண்ண முடியுது, நம்மளால முடியலன்னு தோணுச்சுன்னா அந்த பொறாமை நிச்சயமாக மனசுல நிற்கும். இன்னொரு விஷயம், ரெண்டாவது விஷயம், இப்போ சில சமயம் நீங்க நிறைய உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க, வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க, வீட்டு இப்போ பெண்களாக இருந்தால் ஆஃபீஸ்க்கும் போகிறது, வீட்லேயும் வேலை செய்யறது, இப்படி இருக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா, கொஞ்சம் ஓய்வு நேரத்தோட ஒரு ஓய்வோட ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள பார்க்கும்போது உங்களை அறியாமல் ஒரு சின்ன பொறாமை வரும். இவங்களால இப்படி உட்கார்ந்துருக்க முடியுது, இந்த மாதிரி சில விஷயங்களை செய்ய முடியுது, நம்மளால முடியலையே. அந்த சூழ்நிலைங்கிறது ஏன் நம்ம வேலைக்கு போகிறோம் அல்லது ஏன் நம்ம பிஸியாக இருக்கோங்கிறதெல்லாம் அப்புறம். ஒருவேளை நீங்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கலாம், அவங்க சம்பாதிக்காமல் இருக்கலாம், அதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம். மனம் என்ன சொல்லும்ப்பா, இவங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குது, நமக்கு அது கிடைக்கவே இல்லையே, அப்போ ஒரு சின்ன பொறாமை வருது. மூன்றாவது விஷயம், இப்போ கெரியரில் ஒருத்தர் ரொம்ப வெற்றிகரமாக இருக்காங்க, அதாவது அவங்களுடைய உத்தியோகத்தில் அவங்க அல்லது தொழிலில் எதுலேயோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவரை பார்க்கும்போது நம்ம மட்டும் இப்படி ஏதோ ஒரு மாத சம்பளத்துக்கு இருக்கோம், நம்ம மட்டும் இப்படி ஏதோ ஒரு லிமிட்டெட் இன்கம்ல இருக்கோமே. ஏன்னா இன்கம்மை வச்சு தான் நம்ம சக்ஸஸ்ங்கிறதே அளவுகோலாக அதை தான் நம்ம வச்சுக்கிறோம். அதனால மனசுல என்ன ஆகும்னா, இப்போ கூட படித்தவங்க இருப்பாங்க, அவங்க நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி இருக்கலாம், அல்லது ஒரு கெரியர்ல நல்ல உத்தியோகத்துல இருக்கலாம், அல்லது வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம். நீங்க மேபி ஒரு ஒரு அரசு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தா ஒரு லிமிட்டெட் இன்கமோட இருக்கலாம்.
அப்படிலாம் வரும்போது உங்களுக்கும் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும் யோசிச்சு பார்த்தா. ஆனால் அந்த கம்பேரிசன் வரும்போது பொறாமைங்கிறது டக்குன்னு மனசுல வரக்கூடும். அதை நீங்க கவனிச்சு பார்த்துக்குங்க. அதே மாதிரி இப்போ மாணவர்களுக்குள்ள நண்பர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா பரீட்சை எழுதுவாங்க இல்லையா? அப்போ இல்லை tenth eleventh twelfth board exam இதெல்லாம் எழுதும்போது அடுத்தது இது. அப்போ நண்பர் வந்து இன்னும் நல்லா எழுதிட்டார், நல்ல மார்க் வாங்கிட்டார் அப்படிங்கும்போது இப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி படித்து முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தாலும் அந்த நண்பருக்கு கிடைச்ச மார்க் நமக்கு கிடைக்கல, நமக்கு ஒரு அஞ்சு மார்க்கு குறைஞ்சு போச்சு, பத்து மார்க்கு குறைஞ்சு போச்சுன்னா ஒரு பொறாமை என்பது கண்டிப்பாக மனதில் எழும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது குறிப்பாக மாணவர்கள் இப்போ அந்த டுவெல்த்து முடிக்கும்போது நிறைய பேருக்கு மனசில் ஒரு குழப்பம் இருக்கும். என்ன படிக்கலாம், எந்த காலேஜுக்கு போகலாம். இப்போ சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு கல்லூரிகளை வச்சுருப்பாங்க, இது இங்கே தான் நம்ம போகணும் அப்படின்னு பேசிப்பாங்க. அப்போ அதில் ஒருத்தருக்கு கிடைச்சிட்டு இன்னொருத்தருக்கு கிடைக்கலன்னா இது வந்து நம்ம கையில் இல்லை, எத்தனையோ ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா? அப்படி நடக்கும்போது ரெண்டு பேரும் நல்லா தானே படித்தோம், நல்லா தானே பண்ணோம், பட் எனக்கு கிடைக்கலையே, அவனுக்கு கிடைச்சதே அல்லது அவளுக்கு கிடைச்சதேங்கும்போது கண்டிப்பாக ஒரு பொறாமை என்பது நிச்சயமாக ஏற்பட முடியும். இதெல்லாம் விட பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு இரநூறு புடவை இருந்தாலும் எங்கேயாவது போகும்போது இன்னொரு பெண்ணை பார்க்குறாங்க, ரொம்ப அழகான ஒரு புடவை, சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு மனசில் இவங்களுக்கு மட்டும் எப்படி இங்கே கிடைக்கிது, எங்கே கிடைக்குது இந்த மாதிரி, நமக்கு தேடும்போது கிடைக்கலையேன்னா ஒரு சின்ன ஒரு பொறாமை வரும். இது வந்து நம்மக்கிட்ட பணம் இல்லாமல் இல்லை, பணம்லாம் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், ஆனால் குறிப்பாக இந்த ஒரு புடவையோ இந்த ஒரு ட்ரெஸ்ஸோ நம்ம வந்து வாங்கலையே, நமக்கு கிடைக்கலையே. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில நிறைய பேர் மனசுல வரக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா நம்ம வந்து ஒரு பொறாமை நம்ம மனசுல வருதேன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். பட் இந்த உணர்வுகள் வரும்போது, இந்த உணர்வு வரும்போது என்ன ஆகும்னா, அந்த பர்சன் கிட்ட நீங்க பேசும்போது கூட உங்களால வந்து மனம் விட்டு பேச முடியாது. ஏன்னா எங்கேயோ அந்த ஒரு உறுத்தல் இருக்கும். ஸோ இது கொஞ்சம் அவேர்னஸ் வந்ததுன்னா நம்ம மனசுல இப்படி ஒரு சின்ன நெருடல் வருதே அப்படின்னு வரும்போது, ச்சே நமக்கு இது வேண்டாம், இந்த உணர்வு நமக்கு தேவையில்லை, நம்ம நினைச்சா இந்த மாதிரி ஒரு புடவை வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிக்கலாம், அவருக்கு அந்த காலேஜ் கிடைச்சா அவர் போய் நல்லா படிக்கட்டும், நமக்கும் நல்ல காலேஜ் வேற காலேஜ் கிடைக்கும், அல்லது ஒரு அஞ்சு மார்க் நமக்கு குறைஞ்சி போச்சுன்னா பரவாயில்ல, நண்பர் தானே, நல்ல மார்க் வாங்கினா சந்தோஷம் தானே, நம்மளும் நமக்கு முடிஞ்சதை முயற்சி பண்ணி போகலாம். இப்படி மனம் யோசிக்கணும்னா நமக்கு அந்த அவேர்னஸ் வேணும். இது எல்லாத்த விட கடைசியாக இன்னும் ஒன்று சொல்கிறேன். இதை நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன், அவங்க பேசும்போது தெரியும். அதாவது யாராவது ஒருத்தர் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, சந்தோஷமா தெரியுறாங்கன்னா அதை பார்த்து எவ்வளோ பேர் பொறாமப்படுவாங்க தெரியுமா? இவங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இவங்களுக்கு பிரச்சனைகளும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும், உடல் ரீதியான ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் கூட இருக்கலாம். எது இருந்தாலும் பரவாயில்ல, நான் சிரிச்சுட்டு தான் இருப்பேன்னு சில பேர் இருப்பாங்க. ஆனால் அதை பார்க்குற சில மற்றவர்களுக்கு அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கோ இல்லையோ, அந்த ஒரு சிரித்த முகத்துடன் பேச வேண்டும் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் எப்பவும் மூஞ்சி அப்படி சுருக்கி வச்சுக்கிட்டுலாம் இருக்கிறவங்க, இவங்களை பார்க்கும்போது ஒரு பெரிய பொறாமை வருது.
ஏன்னா அதை க வாய் திறந்து என்கிட்ட சில பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்கள பார்த்தா பாருங்க எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்காங்க, எப்படி முடியுதுன்னே தெரியல. ஸோ பொறாமை என்பது நம்மை அறியாமல் நமக்குள்ள புகுந்து கொள்ளும் ஒரு பூதம் தான். அது நம்ம எனர்ஜியை பாழாக்கிடும், நமது நம்ம யோசிக்கும் விதம், செயல்படும் விதம், பேசும் விதம் எல்லாத்தையுமே கெடுத்துரும். அதனால பொறாமை உங்க மனசுக்குள்ள இருக்கா அப்படிங்கிறதுக்கு நான் சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். இதெல்லாமும் பாருங்க, இதை தவிர நிறைய இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தா அதை தூக்கி வெளியில போட்டுருங்க. யாரை பார்த்தும் நீங்க பொறாமைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வாழ்க்கை உங்களுடையது. நீங்க உங்களுக்கு இருக்க ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்கள விட உங்க வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும். செஞ்சு பாருங்க, கமெண்ட்ஸ்ல எனக்கும் எழுதுங்க.